ஜெய் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கியமான செய்தியை உன்னிடம் சொல்ல வந்துள்ளேன். இந்த சாய்பாபா சொல்வதை கேட்காமல் செல்லாதே என் செல்லமே. உனது வாழ்க்கையில் எல்லாம் இனி நல்லதாக நடக்கும். இனி வருகின்ற காலம் உனக்கு நல்லதாகவே அமையும். என் செல்ல பிள்ளையே, நீ தொடர்ந்து தோல்விகளையும் இழப்புகளையும் நிம்மதி இல்லாமல் பல நாட்கள் தூக்கம் இல்லாமலும் எதையும் சாதிக்க முடியாமலும் தவித்து கொண்டிருக்கிறார். இவையெல்லாம் ஏன், எதற்காக இந்த நரக வாழ்க்கை என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து நீ முதலில் வெளியே வா. என் செல்லமே, வாழ்க்கை என்றால் ஏற்றம் இறக்கம் கலந்து ஒன்றுதானே. இதை நான் பலமுறை உன்னிடத்தில் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறேன். ஆனால் நீ எதையும் காதில் வாங்க மாட்டேங்கிறாய். இவற்றையெல்லாம் லாபகமாக கொண்டு செல்வதில் தானே வாழ்க்கை உள்ளது. இதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் உன்னை யாரும் தோற்கடிக்கவே முடியாது. எல்லாமே ஒரு அளவுக்கு மேல் போனால் எல்லாமே நமக்கு ஆபத்து தான் என்று நீ உணர வேண்டும். அடுத்தவர்கள் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ்மனதிற்கு கொண்டு சென்று அதை நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீ கற்பனையாக எதையும் யோசிக்கக்கூடாது. அந்த சந்தேகம்தான் உன்னை சுற்றி உண்மையான உறவுகளிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். இதை எப்படி சொல்வது என்ற எண்ணம் எல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அப்போதுதான் உன் மனம் இலத இலகரகமாக மாறிவிடும். அதேபோல்தான் உன் கட்டுப்பாட்டில் இல்லாத ஒன்றை பற்றி நீ எவ்வளவு யோசித்தாலும் அதில் உனக்கு தீர்வே கிடைக்காது. அதற்கு பதிலாக உன் மனதில் கேள்விகளை கேட்டு கொண்டே இருக்கும். கால நேர அழைப்பு தக்க சமயத்தில் கிடைத்தால், காலம் போய்விட்டால் எதையுமே நம்மளால் சாதிக்க முடியாது. இருக்கும் நேரத்தில் நீ என்ன ஆசைப்படுகிறாயோ அதுவாகவே வாழ்ந்துவிடு. அதுவே உனக்கு துணை நிற்கும். தகுதி உள்ளவர்கள் தேடினாலும் கிடைக்காது. தகுதி உள்ளவர்கள் மாற்றத்தான் அந்த கால நேரம் வரும். அதை விட்டு விடாதே என் செல்லமே. எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பவர்களின் மனதில் சில வஞ்சகம் இருக்கத்தான் செய்யும். நீ கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் அமைதியாக இருப்பவர்கள் எல்லோரும் ஏதும் அறியாதவர்கள் என்று எண்ணி விடாதே. உன் எண்ணம் மட்டும் உறுதியாக இருந்தால் நீ எண்ணியபடி உயரலாம். ஜெய் ஸ்ரீ சாய்ராம். ஜெய் ஸ்ரீ சாய்ராம். ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.